அம்பத்தூர் வெல்லணும். வென்று வெளியில் வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை. அது எது எப்படி பார்த்தாலும் மாலை கன்ஃபார்ம், மாலை கன்ஃபார்ம். தோக்குற மாதிரி இருந்தா பாட்டால குடிச்சு படுத்து ஒரு கொஞ்சமா கொஞ்சமா குடிச்சுக்க. என்னப்பா இருக்கலாமாப்பா, சரி, விடுப்பா, தோத்தாங்கப்பா விடுப்பா, இல்லைன்னா.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு சீரியஸான இஷ்யூ பார்க்க போகிறோம். அதுதான் சீமானை பற்றியது. சீமானை பற்றி எங்களுக்கு தெரியாதா, சீமான் எவ்வளோ பெரிய டுபாக்கூர்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் சீமான் வந்து நேற்று வந்து ஒரு ஆடியோ வெளியாக இருக்குது. அது என்னென்னா, ஒரு உள்ளரங்க கூட்டம், அவங்க கட்சிக்காரவங்க பங்கேற்ற ஒரு கூட்டம். இது வரைக்கும் உங்கள் வாழ்நாளில் யாராவது சொல்லுங்கள், அதிமுகவுடைய செயற்குழு கூட்டத்திலையோ திமுகவோட செயற்குழு கூட்டத்திலையோ எல்லாத்துலேயும் ஃபோன் கொண்டு போகலாம், ரெக்கார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு ஆடியோ மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியதோ இல்லை திரு எடப்பாடி பழனிசாமி பேசினதோ ஏதாவது வெளியாயிருக்கா? இதற்கு முன்பு ஜெயலலிதா கலைஞர் இருந்த காலத்தில் வெளியாயிருக்கா? எதுவுமே வெளியாயிருக்காது. இதுதான் வந்து ஒரு எப்படின்னா ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களை கொண்ட, அனுபவம் வாய்ந்தவர்கள் நடத்தக்கூடிய அனுபவம் வாய்ந்த கொள்கை ரீதியான ஒரு கட்சி அப்படின்றத நீங்கள் இதிலிருந்தே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பாரதிய ஜனதா கட்சி உள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வெளியே வந்துடும். சீமான் என்ன பேசுகிறது எல்லாமே ரெக்கார்டாக வெளியே வந்துடுது. அப்போ எல்லாமே அவங்களால் அவங்களுக்குள்ளே அவர்கள் நம்பகத்தன்மையற்ற, நம்பிக்கையற்ற, அவர்கள் தலைவர் மீதும் கொள்கை மீதும் நம்பிக்கையற்றவர்கள் உள்ள நிறையா பேர் இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த விஷயத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த ஆடியோ பற்றி மட்டும் நம்ம பேச வரல. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இந்த 2026 தேர்தலில் வந்திருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, தனியாக நின்னா திருப்பி ஜீரோ தான். ஒரு இடம் கூட ஜெயிக்கலை அப்படின்னா நாய் கூட மதிக்காது அரசியல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. சரி, இப்போ பிஜேபியோட சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, தம்பிகள் பூராமே இப்போயே 50% தம்பிகள் வெளியேறிட்டாங்க. போன இப்போ பொது தேர்தல், அதாவது எம்பி தேர்தலுக்கு அப்புறமும் இடைத்தேர்தலுக்கு அப்புறம் நிறையா தம்பிகள் ஒரு கிட்டத்தட்ட 50% பேர் கட்சியில் முக்கியமானவர்கள் எல்லாமே வெளியேறிட்டாங்க. இப்போ அந்த கட்சியில் ஒரு 3 பேர் தான் உங்களுக்கு தெரியும். அந்த 3 பேர்லேயும் ஒருத்தர் யூடியூப் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன்றவரும் அவரே வெளியே போயிட்டார். சரியா? இப்போ இடும்பவனம் கார்த்தி என்பவர் மட்டும் உள்ளே இருக்கார். இன்னும் சிலர் இருக்காங்க, அடையாளம் தெரியாதவர்கள், பேர் தெரியாதவர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனால் இப்போ சீமான் மட்டும் இருக்கார். ஸோ இப்போ இதில் என்ன நெருக்கடி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமனை யார் சந்தித்தா? சீமான் சந்தித்தார். ஸோ அதற்கு வந்து கட்சிக்குள்ளே இப்போ கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போ சீமான் என்ன சொன்னார், நான் சந்திக்கவே இல்லைன்ட்டார். ஆனால் சாட்டை துரைமுருகனுக்கு அது தெரியும். அவர் அதை வெளியிட்ட உடனே அவருக்கும் சீமானுக்குமான மோதலில் அவர் வெளில போயிட்டார். வெளில போயிட்டாருன்னா வெப்சைட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. அந்த கட்சியை விட்டு வெளியே போயிட்டேன்னு அவரே வந்து அந்த யூடியூப்போட பக்கத்துலேருந்து அவரோட பக்கத்தில் இப்போ ஃபோட்டோலேருந்து பதவியிலேருந்து வெளியே இருக்கார். ஸோ இதை அல்ல. ஸோ சீமான் யாருன்றது ஒரு ஷார்ட்டாக நம்ம பார்த்துக்கோம். மீண்டும் மீண்டும் இதை பதிய வைத்தே ஆக வேண்டும். குருதி புனல் படம் பார்த்தவர்களுக்கு இதை தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது என்ன அப்படின்னா, நக்சலைட் இயக்கம், அந்த நக்சலைட் இயக்கத்தை ஒழிப்பதற்காக காவல்துறை வந்து பல்வேறு ஸ்பெஷல் டீமை போட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் வந்து அதில் ஒரு படை தளபதியாக, அதாவது நம்ம அரசு சார்பான ஒரு நக்சலைட் ஒழிப்பு படையின் ஒரு தலைவராக இருப்பாப்பில். அவர் கையில் தான் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒருத்தரை உள்ளே விதைச்சி விடுவார். அதாவது என்னென்னா, ஒரு போலீஸ்காரரை, மிக நம்பிக்கையானவரை, திறமையானவரை, அரசியல் தெரிந்தவரை என்ன பண்ணாங்கன்னா அந்த இயக்கத்தில் மறைமுகமாக சேர்த்து விட்டுருவாங்க. சேர்த்து விட்டு அவர் உள்ளே இருந்து இருந்து வளர்ந்து வளர்ந்து வருவார். உள்ளே இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வெளியே கொடுத்துட்டே இருப்பார். அந்த இயக்கத்தில் மிகவும் நம்பிக்கையான ஆளாக, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மனிதனாக நக்சலைட் இயக்கத்தில் இருக்க பார்க்கப்படுவார். நக்சலைட் தலைவர்களாலையும் பார்க்கப்படுவார். அதே நேரத்தில் அவர் ஒரு காவல்துறையை சேர்ந்தவர். அவர் வந்து கமலஹாசனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைவரும் ஏன்னா இந்த காவல்துறையால் நியமிக்கப்பட்ட நபரும் தனியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதோட படம் கிளைமாக்ஸ் முடிய போது அப்போ தான் கேட்கும்போது என்ன ஆகும்னா, தன்னைத்தானே வந்து வேற ஒருத்தரை வைத்து சுட வைத்து, ஏன்னா தன்னை ஒரு தியாகியாக, நக்சலைட் தியாகியாக காட்டிக்கொண்டு என்ன பண்ணுவார்னா, நக்சலைட் தலைவனை போட்டுருவாங்க. போட்டதுக்கப்புறம் இந்த காவல்துறையை சேர்ந்தவர் நக்சலைட் தலைவர் ஆயிடுவார். தலைவர் ஆனதுக்கப்புறம் எல்லா கட்டுப்பாடும் எல்லா நகர்வுகளும் நக்சலைட்டுக்குள்ளே என்னென்ன நடக்குது அப்படின்றது எல்லாமே அவருக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்? அவர் தானே தலைவர், அவர் தானே உத்தரவிடணும். அதனால் இவர் என்னென்ன உத்தரவிடுகிறார்களோ அதை காவல்துறைக்கு சொல்லிடுவார். நக்சலைட்டில் என்ன நடக்குது, யார் யார் எந்தெந்த மூவ்மெண்ட்டில் இருக்காங்க, யார் யார் எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்ற முதற்கொண்டு எல்லாத்தையும் அரசுக்கு தெரிவித்து விடுவார். இவர்கள் போய் அவர்களை பிடித்து விடுவார்கள். இந்த ஆஸ்பெக்டில் தான் சீமானை உள்ளே கொண்டு வந்தது. அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் விடுதலை புலிகள் இயக்கம். அந்த படத்தை பயன்படுத்த தடை செய்யப்பட்டு, பிரபாகரன் அவர்களுடைய படத்தையோ பேரையோ இங்கு பயன்படுத்தக்கூடாதுன்ற தடை இருக்குது. அதே மாதிரி விடுதலை புலிகளுடைய கொடி, அந்த சின்னத்தை பயன்படுத்துவதற்கு தடை இருக்குது. சர்வதேச அளவுலையும் தடை இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் யூடியூப்பில் பிரபாகரன் ஃபோட்டோ வச்சு ஒரு தம்ப்நெயில் போட்டிங்கனாலோ, எல்டிடியோட சிம்பிளை வச்சு ஒரு தம்ப்நெயில் போட்டிங்கனாலோ உடனடியாக அவர்கள் நீக்கி விடுவார்கள். அதை நீக்கி விடுவாங்க, அடிச்சிருவாங்க. 2 டைம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சேனலே தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ இது சர்வதேச அளவில் யூடியூப் கூட, ஃபேஸ்புக் கூட, ஃபேஸ்புக்கில் முன்னாடியே தூக்கிடுவான், யூடியூப்பில் வச்சு தூக்குவான், தெரிஞ்சதுக்கப்புறம் தூக்குவான். ஸோ இந்த மாதிரியான சர்வதேச அளவில் நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்போ நம்ம தலைவர் பிரபாகரன்றது வேறு, ஆனால் அமைப்பு, அந்த அமைப்பை இந்தியா வந்து தடை செய்திருக்கிறது. இந்தியாவை சேர்ந்த முன்னாள் பிரதமர் கொல்லப்பட்டிருக்கிறாருன்னு இங்கே உள்ள பிஜேபிக்காரனாக இருந்தால், பிஜேபி தலைமையாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் தலைமையாக இருந்தாலும் அவர்களை தடை செய்து வைத்திருக்கிற நேரத்தில் அந்த கொடியையும் புகைப்படத்தையும் பயன்படுத்துவதற்கு சீமானுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இவர் எப்படிப்பட்ட உள்குத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ஏனென்றால் இப்போ அடுத்து விடுதலை புலிகள் இயக்கம் முடிந்து விட்டது, அந்த இயக்கம் காலியாயிருச்சு, அது மௌனிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி அவர்களே சொல்லிட்டாங்க. அங்கேயே அதில் ஒருத்தர் கூட இப்போ உறுப்பினர்கள் இல்லை, என்ன சில முன்னாள் உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கும் நாங்கள் ஆயுத போராட்டத்தை மௌனித்து விட்டோம், இனி அரசியல் ரீதியாக சர்வதேச அளவில் தரவிலான இதை கையில் எடுத்து நாங்கள் சர்வதேச முதல்ல வந்து லோக்கல் அரசியலில் இப்போ ஜனநாயக போராட்டம் பண்ணோம், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்து ஆயுத புரட்சி பண்ணோம், அதுவும் ஃபெயிலியர், அதுவும் முடிஞ்சு விட்டது. தற்போது இப்போ சர்வதேச அளவில் ஐநாவை நம்பிக்கையாக கொண்டு அடுத்த கட்ட நகர்வை பண்ணுறோன்னு அவங்க போயிட்டாங்க. ஸோ இப்போ மீண்டும் அந்த மாதிரி ஒரு இயக்கம் உருவாயிடக்கூடாதுன்றதுக்காக அவர்களெல்லாம் சீமானை நம்புகிறார்கள், இவர் பிரபாகரனை சந்தித்திருக்கிறார்கள், இவரை நம்புகிறார்கள் என்பதற்காக சீமானை அவர்களுக்கு தலைவனாக காட்டுற மாதிரி காட்டி அவர்களுக்கு எல்லா அனுமதியை வழங்கி சீமானுக்கு பணத்தை பயன்படுத்திக்கோ, பிரபாகரன் படத்தை பயன்படுத்திக்கோ, வீரமாக பேச, அதுக்கு சாதகமாக பேசின போது மீதி எஞ்சி இருப்பவர்கள் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் இவரை ஆதரிப்பார்கள். அப்போ அவர்கள் அங்கே நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணான்னா இவர் சீமானுக்கு தெரிஞ்சிடும், உடனே இது வந்து தெரிய வேண்டியவர்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த அடிப்படையில் தான் சீமான் நீங்கி கொண்டிருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு நாள் வெட்ட வெளிச்சம் ஆகுன்றதை நம்ம பல நாட்களாக சொல்லி கொண்டிருக்கோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேர்தலில் சீமானுக்கு எவ்வளோ நாள் தான் ஃபண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமானையும் தூக்கி கூட்டணியில் போடு அப்படின்னு சொல்லி மேலிருந்து உத்தரவு. யார்? சீமானோட ஓனர் வந்து டெல்லியில் இருக்காங்க. அவர்கள் உத்தரவை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா, நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறாரு. அப்போ இவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கூட்டணிக்குள்ளே வந்துருங்க, பாஜக, அதாவது அனைத்து கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நாங்கள் ஒன்றிணைக்கிறோம், இந்த டைம் நீங்கள் வந்தே ஆகணும், வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சீட் வேணுமோ நீங்கள் வாங்கிட்டு நில்லுங்க, திமுக ஒழித்து ஆக வேண்டும், அவர்கள் ஆட்சியை கவிழ்த்து விட்டு ஆக வேண்டும் சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லி விடுறாங்க. அது இவர்கிட்ட சொன்னாலும் இதை சொன்னால் தம்பிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது இது நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதிலேயே நம்ம சொல்லியிருப்போம். சீமான் ஒரு நாள் பாஜகவோடு அடைக்கலமாயிருவார், வர 2026 தேர்தலில் கூட்டணிக்குள்ளேயே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தம்பி கேட்டால் என்ன தம்பி நடக்கலை, ஏன் இப்போ கருணாநிதி சேரலையா வாஜ்பாயோட, அது பிஜேபி கூட்டணின்னா பிஜேபி வந்துடும் வந்துடும் பயமுறுத்துறாங்க, பிஜேபி கூட கருணாநிதி சேரலையா, அம்மையார் ஜெயலலிதா சேரலையா தம்பி, ஏன் நம்ம மட்டும் சேரக்கூடாது, நம்ம மட்டும் நாசமாக போகணுமா தனியாக நின்று? இதுதான் தம்பி நம்ம கட்சியை அழிக்க வேண்டும், நம்ம இயக்கத்தை அழிக்க வேண்டும், நம்ம வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து தூண்டி தூண்டி விட்டு நீ தனியாக நில்லு, தனியாக நில்லுப்பா, தனியாக நிற்கிறேன்னு சொன்னில்ல, தனியாக தான் நீ நிற்கணும் நிற்கணும் நிற்கணும்னு சொல்லி நம்மளை அழிக்க பார்க்குறாங்க தம்பி. அதனால் இந்த முறை நம்ம மகா கூட்டணியில் சேர்றோம் தம்பி, நம்ம உள்ளே வரணும் தம்பி. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு அம்பேத்கர், இந்த மாதிரி அதிகாரம் ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால் தான் அடுத்த கட்டமாக நம்ம மக்களுக்கு நன்மை செய்ய முடியுன்ற விதத்தில் அவர் பல இடங்களில் பல விதமாக பேசியிருக்கார் தம்பி. எனவே நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தான் தம்பி, நம்ம தனியாக நன்மை நாசமாக போயிடுவோம், எனவே உள்ளே போகிறோம்னு சொல்லி உள்ளே போயிடுவாப்புல சீமான். ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கோம். வர 2026 கூட்டணியில் சீமான் இருக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நடந்து கொண்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் கூட முதல் முறையாக அவருக்கு அழைப்பு விடுத்தார். எங்கள் சித்தப்பான்னு சொல்லி இவர் பாராட்டினார், எங்கள் மாமான்னு சொல்லி. ஸோ இதெல்லாமே உள்குத்து தொடர்பு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. சீமானை இயக்குவதே மத்திய அரசு தான், சீமானை இயக்குவதே பாஜக தான் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு தேங்காய் உடைச்சாதான் உங்களுக்கு புரியும். அப்படின்னா அதை நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுவும் விரைவில் நடக்கும். ஸோ இப்போ இவர்கள் போய் வந்து பாஜகவில் அடைக்கலம் ஆயிடுவாங்க, பாஜகவில் போய் கூட்டணியில் சேர்ந்துருவாங்க, அதிமுக கூட்டணியில் சேர்ந்து போட்டி விடுற 90% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இல்லை அப்படின்னா கடைசியில் சீமான் நடம் முடிச்சு நான் நாசமாக போயிடுவேன், என் கட்சி வீணாக போயிடுவேன், நான் வெளியிலேருந்தே உங்களுக்கு உதவுறேன், திமுகவுக்கு எதிரான ஓட்டை நான் ஒரு பக்கம் பிரிக்கிறேன், நீங்கள் மொத்தமாக கூட்டணிங்க நின்று ஜெயிச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி. ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்னு விரைவில் தேர்தலுக்கு முன்பே தெரிஞ்சிடும். இதனால தான் சீமான் வந்து பாலிடால குடிச்சிருவேன், பாலிடால்னா அந்த எல்லா விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும், விஷ மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, இதை குடிச்சிருவோம் அப்படின்னும் அதற்கப்புறம் இவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நான் ஆடியோ ஏற்கனவே போட்டேன், ஃபஸ்ட்லேயே போட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்றாலும் உங்களுக்கு மாலை வந்து விழுகும், ஆனால் பல்லக்கில் வச்சு அண்ணன் கூப்பிட்டு வருவேன், உங்களை ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவேன். தோல்வியுற்றினாலும் உங்களுக்கு பாடை தயாராக இருக்கும், மாலை அப்போதும் தயாராக இருக்கும், அப்படி பாடையில் ஏற்றி உங்களை அனுப்பிடுவேன். இன்னொன்று, நீங்கள் தோத்தீங்க அப்படின்னா பால்டாயில் குடிச்சிருங்கன்றார். அப்போ இதில் ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, சீமான் வருகிற 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டார், இது உறுதி உறுதி உறுதி. அப்படி தப்பிச்சால் நீங்கள் எப்பவுமே கேட்பீங்க, என்ன சொன்னேன் இது நடக்கலாம், இதெல்லாம் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது, சரியா? சரி, இப்படி ஒன்று வச்சுங்க, உறுதி. ஏன்னா சீமான் போட்டியிட மாட்டார். அப்படி போட்டியிட்டால் ஏன்னா சீமான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். இதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். பாலிடாயில் குடிச்சிடணும். அப்போ நீ கேட்பாங்க, நீ பால்டாயில் ஏன் குடிக்கலை, நீ தோற்று போயிட்டல அப்படின்னு கேட்பாங்க. இதனாலே சீமான் வந்து போட்டி போட போகிறது இல்லை. போட்டி போட்டால் சீமான் கட்டாயம் பால்டாவில் குடிச்சு தான் சாகணுன்றது தான் அடுத்து 2026ஓட சீமானோட வாழ்க்கை முடியணும். அந்தளவுக்கு மானமுள்ள ஆள் கிடையாது சீமான். வாய்க்கு வந்தது பேசுகிறது தான், வைதிகை முனையாக நல்லா இருக்குன்னு பேசுகிறது தான். ஸோ என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் நான் இப்பயும் சொல்கிறேன், எப்பவுமே அதை சொல்வேன், சீமான் வந்து மத்திய அரசோட கைக்கூலி, தமிழின விரோதி, ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு நபர் அப்படின்றதை நீங்கள் வருங்காலத்தில் புரிந்து கொள்வீர்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.